அனைவருக்கும் வணக்கம். tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு சுவையான மதுரை ஸ்டைலில் அயிரை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்குங்க அயிரை மீன். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வாங்க இன்னைக்கு அயிரை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதற்கு அயிரை மீனை சுத்தம் பண்ணிக்க போகிறோம். அயிரை மீனை ஒரு மண் சட்டியில் எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் தாங்க எடுக்கணும். அப்போ தான் அதை உரசுறதுக்கு சுலபமாக இருக்கும். ஒரு மண் சட்டியில் அயிரை மீனை எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி உரசி எடுத்துருங்க. அது கம்மா மீன்னால மண்ணெல்லாம் சாப்பிட்ருக்கும், கொலகொலப்பாகவும் இருக்கும் கொஞ்சம் மேலே. அதெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா அந்த மாதிரி உரசி ஒரு 4லேருந்து 5 தடவை மீனை நல்லா கொலகொலப்பு இல்லாமல் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டோம். 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரியட்டும். 8 வெள்ளைப்பூடு பல்லை உரிச்சு வச்சிருக்கிறோம். அந்த வெள்ளைப்பூடு பல்லை சேர்த்துக்கிறோம். 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, அதுதான் சுவையாக இருக்கும். 2 பெரிய தக்காளியை நறுக்கி வச்சிருக்கிறோம். அந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. மசாலா சேர்ந்து வதங்கட்டும் நல்லா. ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிறோம். நல்லா கொஞ்ச நேரத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொதிக்கட்டும் அந்த புளி தண்ணி, அதில் இருக்க பச்சை வாசம் போகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த அயிரை மீனை சேர்த்துக்கோங்க. அயிரை மீன் சீக்கிரம் வந்துருங்க, சின்ன மீன். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். 3 நிமிஷத்தில் மீனும் நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க நம்மளுடைய அயிரை மீன் குழம்பு மதுரை ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையான மீன்ங்க அயிரை மீன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அயிரை மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.